சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் கோப்பாயில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்ற விவரத்தை நாங்கள் இப்போ பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடி சந்தியில தான் நிற்கிறோம். இந்த கைதடி சந்தியிலேருந்து இப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் கோப்பாய் சிக்னல் சந்தி வரும். இந்த கோப்பாய் சிக்னல் சந்தியிலிருந்து அதையும் கடந்து நாங்கள் அப்படியே நேராக போனோம்டா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராச வீதி சந்தி வரும். இந்த ராச வீதி சந்தியிலிருந்து நாங்கள் இடது கை பக்கம் திரும்பி ஒரு குறிப்பிட்ட தூரம் நாங்கள் போனோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரி அப்படின்னு சொல்லி ரோட்டு கரையோடைய வந்து இடது கை பக்கம் ஒரு போட் ஒன்று போட்டிருக்குது. இப்போ இந்த பாதையால் இந்த தார் பாதையால் நாங்கள் ஒரு நூறு மீட்டர் தூரம் போனோம் போனோம்னு சொன்னால் அந்த கல்வியற் கல்லூரி வந்துடும். இந்த கல்வியற் கல்லூரியிலிருந்து வலது கை பக்கம் ஒரு தார் ரோட்டு ஒன்று போகுது. இந்த தார் ரோட்ல இருந்து சரியா ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தம் வந்து எட்டு பரப்புகள் இருக்குது. தோட்டத்துக்கு உகந்த ஒரு செம்மண் தரையை கொண்ட ஒரு காணியாகத்தான் இந்த காணி வந்து காணப்படுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கல்வியற் கல்லூரியிலிருந்து ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சுற்றுச்சூழலை கொண்ட ஒரு நல்ல காணியாகத்தான் இருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்கிறாங்க. பக்கத்துல வந்து வேற வேற ஆட்களுடைய தோட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு செம்மண் தரையா இருக்குது. நீங்க வந்து இதுல வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கனவில்லத்தை அமைச்சு கொண்டு மிச்ச பகுதிகளில் வந்து நீங்க வந்து தோட்டம் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பரப்பாத்தான் இருக்குது. பார்க்க தெரியும் உங்களுக்கு. இந்த காணியோட வடிவம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல் வடிவத்துல தான் வருது. இப்படியே வந்து அங்கால வந்து ஒரு எல் வடிவத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு பரப்புகளாக அல்லது நான்கு பரப்புகளாக நீங்கள் பிரித்து கூட எடுத்துக்கொள்ளலாம். சுற்றி வர கொங்குரு தூண் போட்டு முள்ளு கம்பியால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. இந்த சைட்டில் ஒரு பத்தை ஒன்று இருக்குது. அதை கொஞ்சம் நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி கொஞ்சம் இன்னும் அழகாக வந்துடும். பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது, உங்களுக்கு பார்க்க தெரியும் பாருங்க. இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பு வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா வந்து உரிமையாளர் வந்து சொல்கிறார். ஆனால் வந்து நாங்கள் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை உங்களுக்கு தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளவு தூரம் வண்டி இல்லை. கோப்பாய் டவுன்ல இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் தான் இந்த காணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ தூரம் வண்டி இல்லை. ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல காணியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து நேராக காணியை பார்வையிட்டு காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் உங்களுக்கு லொக்கேஷனை ஒன்று மட்டும் போட்டு விட்றேன். நீங்கள் காணியை போய் நேரடியாக பாருங்கள். பார்த்துட்டு அப்படி இல்லாட்டி நீங்கள் எனக்கு கால் பண்ணாலும் நானே கொண்டு வந்து உங்களுக்கு நேரடியாக காணியை காட்டுவேன். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நாங்கள் கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்வோம். முக்கியமாக மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட காணிகள் இருக்குது விற்கிறதுக்குன்னு சொன்னால் இதே நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்தினீங்கன்னா இந்த மாதிரி விளம்பரம் செய்து உங்களோட காணியை வந்து விற்பனை செய்து தரலாம். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.